Friends, welcome to aaminassamayal. Today நம்ம சமையலில் பிரியாணி குருணை அரிசியில் தான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா சிக்கன் தம் பிரியாணி ரெசிபி பண்ண போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நல்லா உதிரி உதிரியாக நல்லா சுடு சுடுன்னு நல்ல மணமான இந்த சிக்கன் தம் பிரியாணி எப்படி செய்யலாம்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே பார்க்கணும் இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அரை கிலோ சிக்கன் பார்த்தீங்கன்னா வாஷ் பண்ணி இதில் பார்த்தீங்கன்னா தயிரும் உப்பும் சேர்ந்து நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். மிக்ஸி ஜாரில் 5 ஏலக்காய், 4 கிராம்பு, இது கூட பார்த்திங்கன்னா இந்த சைஸ் அளவுக்கு பட்டை எடுத்துருக்கேன். இந்த பட்டையை பார்த்திங்கன்னா லைட்டாக கட் பண்ணி இந்த மாதிரி பிச்சு போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, 60 கிராம் அளவுக்கு பூண்டு, 50 கிராம் இஞ்சி. இதை பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அப்போ தான் பார்த்திங்கன்னா மிக்சியில் நமக்கு ஈஸியாகவே அரைப்படும். சின்ன வெங்காயம் 50 கிராம். இதை பார்த்திங்கன்னா நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குவோம். பாருங்கள், மசாலாவை இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா தண்ணி சேர்த்தாமல் நான் அரைச்சி எடுத்துட்டேன். 3 பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் கட் பண்ணி உதிர்த்து எடுத்து வச்சுருக்கேன். பிரியாணி பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா அடிகனமான பாத்திரம் எடுத்துருக்கேன். இதில் 50 ml நெய் சேர்த்திக்கலாம். இது கூடவே பார்த்திங்கன்னா 100 ml oil, அதாவது நெய் அதிகமாகவும் ஆயில் வந்து கம்மியாக போடும்போது நமக்கு வந்து பிரியாணி பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெயும் நெய்யும் நல்லா சூடானதுக்கப்புறம் இதில் பார்த்தீங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, பட்டை, கிராம்பு பார்த்திங்கன்னா 4 கிராம்பு, 5 ஏலக்காய், 2 பிரியாணி இலை. ஒரு பெரிய பீஸ் பட்டையை பார்த்திங்கன்னா சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இதெல்லாம் இடையே நல்லா பொரிஞ்சதுமே 3 பச்சை மிளகா முழுசாக போட்டிருக்கேன். பச்சை மிளகா பார்த்திங்கன்னா நல்லா பொரிஞ்சிச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா அரை கைப்பிடி அளவுக்கு புதினா பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை இதை ஆட் பண்ணிக்கலாம். அரை கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி தழை, இதையும் பார்த்திங்கன்னா பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அது இதில் சேர்த்துக்கலாம். அதாவது பார்த்திங்கன்னா அரை கிலோ அரிசி அரை கிலோ சிக்கனுக்கு பார்த்திங்கன்னா இந்த மெஷர்மெண்ட்டு உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். புதினா கொத்தமல்லி தழையும் நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுக்கிற வெங்காயத்தை ஆட் பண்ணிடலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர்ற அளவுக்கு வதக்கி விட்டுக்கணும். இது கூட பார்த்திங்கன்னா கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்குவோம். உப்பு சேர்த்தும் போது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெங்காயம் சீக்கிரமாகவே வதங்கிடும். 5 நிமிஷம் பார்த்திங்கன்னா நான் ஹை ஃப்ளேமில் மூடி போட்டு வச்சுருக்கேன். இப்போ மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது நமக்கு வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா பாருங்கள், கோல்டன் கலரில் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. பிரியாணிக்கு எப்பவுமே இந்த அளவுக்கு வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா ஃப்ரை ஆகிருக்கணும். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதில் சேர்த்திடலாம். சேர்த்துட்டு கொஞ்சம் பச்சை வாசம் போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருவோம்.
மீடியம் ஃப்ளேம்லேயே பார்த்தீங்கன்னா அடி பிடிக்காத அளவுக்கு நல்லா கிளறிக்கங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம இஞ்சி பூண்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக வீட்டிலேயே அரைக்கும் போது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா மசாலா பாருங்கள் நல்லா பிடிச்சிக்கும். இதே நம்ம வந்து கடையில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வாங்கும்போது நீங்கள் தாளிக்கும் போது அந்த மசாலா பார்த்தீங்கன்னா பாத்திரத்தில் ஒட்டவே ஒட்டாது, அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இருக்கும். நெக்ஸ்ட்டு நம்ம கடையில் வாங்குறத வந்து அவாய்ட் பண்ணிவிட்டு வீட்லேயே ஃப்ரெஷ்ஷாக இந்த மாதிரி அரைச்சி போடுங்க. அப்போ தான் பார்த்தீங்கன்னா ஹெல்த்துக்கும் நல்லது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா நான் ஃப்ளேம் லோ ஃப்ளேம் வச்சுட்டு மசாலா பொடி ஆட் பண்ணிக்கிறேன். மசாலா பொடிக்கு பார்த்தீங்கன்னா 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்த்திக்கலாம். இது கூடவே பார்த்தீங்கன்னா மிளகாத்தூள், ஏற்கனவே 3 பச்சை மிளகாய் சேர்த்திருக்கோம். மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா நான் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்திக்கிறேன். இந்த மசாலா பொடிகளை லோ ஃப்ளேமில் வதக்கிவிட்டால் போதும். வதக்கி விட்டதுக்கப்புறம் தக்காளியை ஒரு 2 தக்காளி நல்லா பெரிய சைஸாக நாட்டு தக்காளி தான் எடுத்திருக்கேன். பிரியாணிக்கு எப்பவுமே நாட்டு தக்காளி எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ருசியும் பார்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இதை பார்த்திங்கன்னா கொஞ்சம் குறகுறப்பாக தான் அரைச்சிருக்கேன். இப்படி அரைச்சி போடும்போது நமக்கு பிரியாணி பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே, அதாவது தக்காளி பார்த்திங்கன்னா சீக்கிரமாகவே வதங்கிடும். மசாலா போட்டுட்டு அதுக்கப்புறமா தக்காளி சேர்த்தும் போது உங்களுக்கு பார்த்திங்கன்னா பிரியாணியும் நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். தக்காளி நல்லா வதந்ததுக்கப்புறம் நம்ம ஊற வச்சுருக்கிற சிக்கனை இதில் ஆட் பண்ணிடலாம். சிக்கனை பார்த்திங்கன்னா மசாலாவோட நல்லா பரட்டி விட்டுக்கலாம். நல்லா பரட்டி விட்டதுக்கப்புறம் இது கூட பார்த்திங்கன்னா நான் சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். சால்ட்டை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு டைம் நல்லா கிளறி விட்டுக்கலாம். அப்போ தான் பார்த்திங்கன்னா சிக்கன் உங்களுக்கு உப்பு பிடிக்கும் நல்லா. உப்பு சேர்த்து பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இது கூட பார்த்திங்கன்னா நல்லா ஒரு கப் அளவுக்கு நல்லா ஃப்ரெஷ்ஷான தயிர் இதை சேர்த்திக்கலாம். ஏற்கனவே நான் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தயிர் சேர்த்து தான் பார்த்திங்கன்னா சிக்கன் கொஞ்சம் ஊற வச்சுருந்தேன். தயிர் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேம்லேயே 10 நிமிஷம் மூடி போட்டு வச்சிடலாம். 10 நிமிஷம் பார்த்திங்கன்னா நான் மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா குக் பண்ணிட்டேன். கறி பாருங்கள், நல்லா மசாலா பிடிச்சி பார்த்திங்கன்னா நல்லாவே குக் ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு நம்மளுக்கு வந்து சிக்கன் வெந்தால் போதும். மீதி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தம்மில் வெந்துடும். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா நான் அளவு தண்ணி சேர்த்திக்கிறேன். நான் பார்த்தீங்கன்னா 1/2 கிலோ அரிசி எடுத்திருக்கேன். அரிசி பார்த்தீங்கன்னா நான் இன்றைக்கி பிரியாணி குருணையில் தான் பார்த்தீங்கன்னா பிரியாணி செய்கிறேன். பிரியாணி குருணைக்கு பார்த்தீங்கன்னா பாருங்கள், ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் தண்ணி போட்டிங்கன்னா சரியாக இருக்கும். தண்ணியை நல்லா பார்த்தீங்கன்னா ஊற வச்சு அரிசியை பார்த்தீங்கன்னா நல்லா ஊற வச்சு நல்லா பார்த்தீங்கன்னா தண்ணி வடித்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை பார்த்தீங்கன்னா நம்ம இதை சேர்த்திடலாம். நல்லா ஒரு கொதி வரும்போதே இதை சேர்த்திடுவோம்.
அரிசி சேர்த்துனமே நல்லா கிளறி விட்டுருங்க. இது கூட பார்த்தீங்கன்னா அரை லெமன் பழ ஜூஸ் சேர்த்திருக்கேன். கூடவே பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். அரிசியும் தண்ணியும் பார்த்தீங்கன்னா ஒரே அளவுக்கு வந்துச்சு. இப்போ நம்ம தம் விட்டுக்குவோம். தோசைக்கல் எடுத்திருக்கேன். தோசைக்கல் பார்த்தீங்கன்னா நல்லா சூடானதுமே இதில் பாருங்கள், 10 நிமிஷம் தம் விட்டுக்கலாம். 10 நிமிஷம் பார்த்தீங்கன்னா தம் விட்டுட்டோம். இப்போ மூடி ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குருணை அரிசியில் பிரியாணி பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராகவே பாருங்கள், உதிரி உதிரியாக நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா மேலே அப்படி நம்ம பார்த்தீங்கன்னா 2 டீஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் ஆட் பண்ணிக்கலாம். நெய் சேர்த்ததுக்கப்புறம் நம்ம கிளறவே கூடாது, அப்படியே எடுத்து பரிமாற வேண்டியதுதான். பிரியாணி குருணை அரிசியில் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பராக பிரியாணி பண்ணிட்டோம். நீங்களும் இதை போல் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.